தொடர்ந்து இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது இதற்கு யார் யாரெல்லாம் நாம் அழைக்க வேண்டும், எந்தெந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களும் அழைத்து பேச வைத்தால் சரியாக இருக்கும் என்கின்ற அந்த குறிப்பெல்லாம் எடுத்துக்கொண்டோம். கூத்தாய்ப்பாறை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற எனக்கு பிறகு பேசவிருக்கின்ற அண்ணன் அவர்கள், அண்ணனை பத்தி சொல்லணும்னா நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இயக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம்னு சொன்னா ஒவ்வொருத்தருடைய மாவட்ட செயலாளர், ஒவ்வொருடைய ஒவ்வொரு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளரும் ஒரு ஹெச்ஓடிஸ் மாதிரி. இங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரை தேர்தல் பொறுப்பாளராக எங்க போட்டாலும் சரி, அங்க இருக்கின்ற நிர்வாகிகள்லாம் புதிது புதிதாக அவரிடம் பாடம் கற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு சீக்கிரமா எந்திரிக்கணும், எப்படி ஓட்டு கேட்க போகணும், மக்கள்கிட்ட எப்படி அணுகுமுறை இருக்க வேண்டும், அந்த திட்டமிடல் என்பதையெல்லாம் அவரிடம்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அனுபவம் வாய்ந்தவர் இங்கே நம்முடைய கூத்தாப்பார் பேரூர் கழகத்தினுடைய இந்த செயல்வீரர் கூட்டத்திலே உரையாற்றினால் அது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாம் அவரை அழைத்திருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் எஸ் கே அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டம், அதற்கான செயல் வீரர் கூட்டம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அதை தொடங்கி வைத்தது தஞ்சையை சார்ந்திருக்கின்ற மத்திய கழகத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர். ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தினுடைய நிறைவு விழாவாக இருக்கின்ற நம்முடைய tiruverumbur தொகுதியில முடிகிறத முடிச்சு வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை வடக்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற செயலாளர். சோ மத்தியில் ஆரம்பித்து வடக்கில் முடிகிறது என்று சொன்னால் நாளை அடுத்த ஆண்டு வடக்கில் தொடங்க இருக்கின்ற மத்தியில் அமையவிருக்கின்ற அரசாங்கத்திற்கு இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தை விரட்டி அடிப்பதற்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த இந்திய நாட்டை வழிநடத்த போகக்கூடிய பிரதமராக இருக்க போகிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. தஞ்சையில் ஆரம்பிச்சு தஞ்சையில வச்சே நாங்க முடிக்கிறோம். இன்னும் ஒரு பெருமை, tiruverumbur தொகுதியில் ஆரம்பிச்சு tiruverumbur தொகுதியிலே முடிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக எனக்கு பின்பு பேசக்கூடிய அண்ணன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை அங்க என்னென்னலாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், கழக பணியை எப்படி ஆற்ற வேண்டும், இருக்கின்ற பொதுமக்களுக்கு அந்த விழிப்புணர்வை எப்படியெல்லாம் நாம் ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக ஜூன் மூணாம் தேதி இன்று நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு தொடங்கவிருக்கின்றது. ஓராண்டு காலம் அதை தொடர்ந்து அந்த கொண்டாட்டத்தை நாம் கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய இயக்கத் தலைவர் நமக்கு கட்டளை இட்டிருக்கின்றார். அதற்கு நாம் என்ன பணி செய்ய வேண்டும்? இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் நமக்கு எடுத்திருக்கின்ற அந்த இலக்கு என்பது நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் மூன்று அன்று புதிதாக ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், அதற்கு ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை சேர்ப்பதற்கு என்ன நாம் செய்ய வேண்டும்? குறிப்பாக நூறு பேருக்கு ஒருத்தர், பிஎல்ஏ டூ இப்படி என்று பூத் கமிட்டி என்று தொடர்ந்து இன்றைக்கு அந்த பணியை நம்முடைய செயல்வர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பணியை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பணியை ஆரம்பித்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு இல்லாதையும் பொல்லாதையும் நம்ம மேடு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் விழிப்புணர்வோடு செயல்பட்டாக வேண்டும். இன்றைக்கு இந்த இரண்டு ஆண்டு காலம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன சாதனை செய்து கொண்டிருக்கின்றார், குறிப்பாக பெண்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார், நீங்கள் கேட்ட அந்த உரிமை தொகையா இருக்கின்ற அந்த உரிமை தொகை என்பதை எப்ப ஆயிரம் ரூபாய் வழங்க போறீங்கன்னு நீங்க கேட்ட போது முதலமைச்சர் சொன்னார், கவலைப்பட வேண்டாம், வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதியிலிருந்து பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளிலிருந்து மாதம் மாதம் நம்முடைய குடும்ப தலைவிக்கு உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பை என்னுடைய முதலமைச்சர் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆக இங்கே வருகை தந்திருக்கிற பெண்கள், குறிப்பாக நான் எல்லா கூட்டத்தையும் சொல்றதுதான், செயல் வீரராக இருக்கின்ற எங்களுடைய செயல் வீரர்கள் ஆம்பளைங்க நாங்க வந்து மெயின் ரோட்ல ஓட்டு கேட்டுட்டு போவோம். ஆனா பெண்கள் நீங்கள் தான் ஒவ்வொரு வீட்டினுடைய அடுப்பங்கரை வரைக்கும் சென்று நம்முடைய இயக்கத்தினுடைய இந்த அரசாங்கத்தினுடைய சாதனைகளை எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் யாருக்கு உண்டு என்று சொன்னால் எங்களுடைய பிரச்சார பீரங்கிகளாக இருக்கின்ற அது உங்களிடம்தான் இருக்குது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். ஆக அந்த வகையில தான் இங்கே உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணனாக இருந்தாலும், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், பேரூர் கழகத்துடைய செயலாளராக இருந்தாலும் இன்றைக்கு சில கோரிக்கைகளும் வைத்திருக்கிறார்கள். அதே போல் நம்ம எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கும் அண்ணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் சரி, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் சரி, தொடர்ந்து கூத்தாய்ப்பாறை பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்கிட்ட சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்த பகுதி மக்கள் யாரும் கோரிக்கைன்னு வரமாட்டாங்க தம்பி, மேக்சிமம் என்னென்ன தேவை அதை நாங்களே செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவார் அவரு. ஆக இருந்தாலும் என்றைக்குமே கூத்தைப்பார் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே அண்ணன் கே எஸ் எம் karunanithi சொன்னது போல அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இதெல்லாம் உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் யாரை வேட்பாளராக இங்கே கை காட்டுகிறாரோ, ஏன்னா தங்கவேல் அண்ணன் ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சுட்டாங்க, எப்ப பார்த்தாலும் கூட்டணிக்கே கொடுத்துட்டு இருக்கிறீங்க, உதயசூரியன் சின்னத்துக்கு தயவுசெய்து இந்த இடம் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்க. கவலைப்படாதீர்கள். பேரூர் கழக செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் கிட்ட அந்த கட்டளையை கண்டிப்பாக நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சர், இயக்கத்தினுடைய தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது என்னுடைய கடமையாக இருக்கும். அதையும் அந்த கடமை நான் நிறைவேற்றுகிறேன் என்று இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே வருகை தந்திருக்கிற நாம் எடுத்துக்கொள்கின்ற உறுதிமொழி எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, இந்த அரசாங்கத்தில் நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்திற்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக நீங்கள் அதற்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். செயல் வீரர்களாக இருந்தாலும் சரி, வருகை தந்திருக்கின்ற பொதுமக்களாக இருந்தாலும் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான்.
நம்ம எதிர்கட்சிக்காரங்களை திட்டியெல்லாம் ஓட்டு கேட்க வேணாம், நம்ம ஒன்றிய அரசை திட்டியெல்லாம் ஓட்டு கேட்க வேணாம். நம்முடைய முதலமைச்சர் நமக்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ அந்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்டாலே போதும். ஏற்கனவே பெற்ற வாக்குகளை காட்டிலும் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரை நாம் வெற்றி பெற செய்ய முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நிறைவு கூட்டம் என்கின்ற வகையிலே நம்முடைய tiruverumbur தொகுதியாக இருந்தாலும், Trichy கிழக்கு தொகுதியாக இருந்தாலும், மணப்பாறை தொகுதியாக இருந்தாலும், இந்த மூணு தொகுதிகளும் இன்றைக்கு போட்டி போட்டுக்கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை பணியாற்ற காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு தொகுதி, tiruverumbur தொகுதி என்று வரும்போது அது Trichy நாடாளுமன்றத்தை சாரும், மணப்பாறை என்று வரும்போது அது கரூர் நாடாளுமன்றத்தை சாரும். ஆக எது எப்படியாக இருந்தாலும் இரண்டு வேட்பாளர்களுமே நமது வேட்பாளர்கள் என்ற வகையிலே நிற்பது யாரோ ஒருவர் என்று எண்ணுவதை காட்டிலும் அந்த தேர்தலிலே நிற்பது முத்தமிழறிஞர் kalaignar, நிற்பது நம்முடைய இயக்க தலைவர் என்கின்ற அந்த உணர்வோடு நாம் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே குறிப்பாக வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக நான் உரையாற்றிய போது இதை சொல்ல மறந்தது. வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே பதிவான வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு. அதில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் பதினாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. நம்மளை எதிர்த்து போட்டியிட்டவர் வெறும் நாலாயிரத்தி ஐநூறு வாக்குகள் தான் பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் வடக்கு ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாலு. அதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாக நின்ற இந்த anbilmahesh Poyyamozhi பெற்ற வாக்குகள் பதினாலாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள். எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் ஒன்பதாயிரம் வாக்குகள். அதே போன்று கூத்தாய்ப்பார் பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள். அதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குகள். எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் வெறும் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் தான். அதே போன்று கூத்தாய்ப்பாறை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் ஆறாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு வாக்குகள். அதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாக நின்ற இந்த anbilmahesh Poyyamozhi பெற்ற வாக்குகள் மூவாயிரத்தி பதினைந்து வாக்குகள். எதிர்த்து நின்றவர் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி எழுநூறு வாக்குகள். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த தேர்தலில் அது வடக்கு ஒன்றியம் என்று வரும்பொழுது ஐம்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை நாம் பெற்றிருந்திருக்கோம். அதே போன்று கூத்தைப்பாறை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு சதவீதம் வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் அது எண்பது சதவீதத்தை தாண்டுகிற அளவுக்கு நம்முடைய உழைப்பை செலுத்துவோம். முதலமைச்சருடைய சாதனையை மக்களிடம் கொண்டு செல்வோம் என்கின்ற உறுதியேற்கின்ற நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும். முதலமைச்சர் சொல்வது போல நாடும் நமதே நாற்பதும் நமதே என்று சொல்லும் பொழுது இனி என்றைக்குமே நம்முடைய சட்டமன்றம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் வசம்தான். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்றமும் நம் வசம் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான உழைப்பை இன்றிலிருந்தே நாம் செலுத்துவோம் என்று சொல்லி நம் அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு முறை அண்ணன் எஸ் கே அவர்களை வருக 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 என்று வரவேற்று இந்த உரை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.